மூணு நாளாக வந்து நிறைய போஸ்டர்லாம் எல்லாம் பார்த்தோன்னா என் நண்பர்கள்லாம் ரொம்ப அழைச்சாங்க எனக்கு வந்து இந்த பத்திரிகையில் ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடச்சிது நீங்கள் அந்த இன்விடேஷனை பார்த்துருப்பீங்க வெளியே போர்டெல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த கருத்தரங்கத்தில் நிறைய பெருமக்கள் வந்து திமுகவுடைய அந்த புரோட்டோகால் ஃபார்மலை வந்து நான் சொல்லி ஆகணும் எவ்வளவுதான் வந்து வேலை இருந்தாலும் அவங்க வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகிகளை மதிக்கக்கூடிய தன்மையோடு அண்ணன் துரைராஜில் ஆரம்பித்து அந்த துணை மேயரில் ஆரம்பித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆரம்பித்து அமைச்சர் அவர்கள் எவ்வளோ பெரிய பேர் பட்டியல அவர் ஸ்பீச்சே மொத்தம் பத்து நிமிஷம் தான் அதில் எட்டு நிமிஷம் பேரை தான் படிச்சிருக்காரு ஆனால் அவ்வளோ பெருசாக லிஸ்ட்டு வந்து ஃபுல்லாக சொன்னாங்க எல்லாரையும் மதிக்கணும் எல்லாரையும் கொண்டு வரணும் அந்த திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான் அது அப்படியே இந்த கட்டுக்கோப்பாக வச்சுருக்க பாருங்க எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது மூன்று தொடர் தேர்வுகளை வந்து தோல்வி அடைஞ்ச பிறகும் வந்து திரும்பி வந்து எந்திரிச்சு வர முடிஞ்சதுன்னு இந்த கட்டமைப்பு தான் காரணம் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அது எந்திரிச்சு வர்றதுக்கான ஒரு பேக்கப் வந்து ஒரு பேக் போனாக இருக்கணும் அது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு கட்டமைப்பு புரோட்டக்கால் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு யார் யார் எப்படி மதிக்கணும் எப்படி சொல்லணும்னு கட்சி நிர்வாகிகள் தான் இங்கே சர்வ் பண்ணிட்டுருக்காங்க இங்கே முன் வரிசையில் கொடுக்கணும்னு பார்த்திங்கன்னா அவங்க யாரும் வந்து இருந்து கொடுத்தவங்க கட்சி பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி அவங்க வேலையை எடுத்து செய்யக்கூடிய தன்மை அவர்கள் வீட்டுக்கு திருவிழா போல அமைச்சர் வந்து ஒரு வரி சொல்லியிருப்பார் என்ன நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துறப்பா அஞ்சு பேர் பேசுவாருறாங்கப்பா ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு அதற்கு பின்னாடி எவ்வளோ பேரோட உழைப்பு அப்படிங்கிறது அண்ணன் காந்தராஜ் சொன்னார் வழிநடுக வந்து அவ்வளவு பெரிய போஸ்டர் அவ்வளவு பெரிய பேனர் அவ்வளவு பெரிய சீரியல் லைட் அவ்வளவு டியூலைட்னா கட்சிக்காரர் நம்ப மாட்டாங்க ஏ ஒன்னே தெரியும் பா எங்களுக்கு எப்படிமா இங்கே எப்படி பார்க்க தம்பி இந்த பார்த்து சார் இது யாரும் எங்களுக்கு தெரியும் எப்படிமா நான் எவ்வளோ சொல்ல நடுநிலை நடுநிலைன்னு நான் நடுநிலைங்கிறது வந்து நம்பாமல் இருக்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு அப்புறம் நம்பிருப்பாங்க திமுக மேடையில் போய் பாண்டே பேசிட்டு வந்துட்டேன் அப்போ கரெக்டு தான் போல தெரியுது அப்படின்னு ஏற்கனவே வந்து இதே போல் அண்ணன் திருமாவரனுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ராத்திரி ஏழு மணிக்கு முன்னாடி ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் அங்கே இருந்தேன் அங்கேயும் வந்து அந்த மாதிரி வந்து அண்ணன் கூட இருந்திருக்கேன் ஸோ வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மரியாதை ஒரு மரபு அது ஒரு பெருமை அதில் எனக்கு எந்த இல்லை எவ்வளோ வியப்பு வந்தாலும் எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் இன்னும் நூற்றாண்டு வாழணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எனக்கு எந்த இல்லை அவருடைய தகப்பனாரை விட ஒரு வருஷமாவது கூட கட்டாயமாக இருந்தே ஆகணும் அதில் எந்த குழப்பம் இல்லை நிறைய நல்லதுகள் வந்து அவங்க தொடர்ந்து செய்யணும் அது வந்து நிறைய மக்களுக்கான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கணும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்தையினுடைய அடிமனசில் இருந்து நான் சொல்லுவேன் எந்த குழப்பமும் இல்லாமல் இந்த பத்திரிக்கையோட தலைப்பு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னா நான் மாற்றாரு ஓகே நீங்கள் வந்து சேர்த்துக்கிட மாட்டீங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை நான் ஒத்துக்கிட்டேன் எங்கள் மாண்பிமிகு அன்னைங்களை பிற நீங்கள் எப்படி மாற்றாருன்னு சொல்வீங்கன்னு எனக்கு டவுட் இருந்துச்சு அண்ணன் காந்தராஜை பார்த்தா உங்களுக்கு மாற்றார் மாதிரியா தெரிஞ்சது நம்ம வீட்டார் மாதிரி தெரியல நம்ம அண்ணன் பா நம்ம ரத்தம் பாடணும் எப்படி எல்லாம் ஒரு போட்டு கூட குறையாம அண்ணன்லாம் யூடியூப்பில் வீடியோ போட்டாருன்னா நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டு தான் கேட்கணும் பப்ளிக் கேட்டிங்கன்னா பக்கத்தில் சண்டைக்கு வந்துடுவாங்க அடித்து துவம்சம் பண்ணி தொலைச்சி எடுத்து அது எல்லாரும் தலையில கட்டி தொங்க விட்டுருவார் அவ்வளோ வந்து பயங்கர ஆச்சரியமாக இருக்கும் கல்கி பிரியண்ணும் அதேமாதிரி அதே மாதிரி தான் எதுக்கு அவர் மாற்றார் அவருடைய அவருடைய கம்யூனிட்டி எதுவும் தெரியலன்னு யோசிக்கலை ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றார் ஆவார்னு எனக்கு ஒன்றும் தெரியல அவர் வந்து ரோடு மகாவிஷ்ணு ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு கலைஞரால் அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமாக இருக்கிறாங்க அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கிறதுல உங்களுக்கு சலைக்காம ஒரு தனி மனிதனாக போராடிட்டு இருக்காரு அடிச்சு போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுது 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 எழுதுன்னு அசரவே மாட்டார் எங்கன்னா உங்கள் உங்களுக்கு கேட்க வேண்டாம் அவர் எப்படி மாற்றார் போறதுக்கு மனசு வந்துச்சு எனக்கு தெரியவில்லை எப்படி நீங்க சொல்லுங்க நீங்க அதை வந்து பதில் சொல்லணும் எப்படி இருக்காங்க ஒருவேளை கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்துட்டார் அப்படிங்கிறதால ஏதாவது சார் தெரியல அது வந்து தலைவருடைய பார்த்து ரொம்ப நாள் கேப் ஆகி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இந்த பெருமக்கள்லாம் வந்ததில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறைய ஆச்சரியமான விஷயம் காந்தராஜ் அண்ணே வந்து தீகான்னு கூட சொல்லலாம் அது வந்து திமுக கூட சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பயங்கரமாக இருப்பாரு இந்த நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம் யாருக்கு முழுசா இருக்குன்னா எங்கள் அண்ணன் காந்தராஜ் மட்டும்தான் இருக்குது இருக்கு அவர் வந்து பேசுவார் நிறைய கேஸ் கோர்ட்லாம் பார்க்குறாங்க கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து பார்க்குறாங்க நசான் கிடையாது அவர் படெல்லாம் தொடமாட்டோம் அப்படின்னு என்னென்ன அன்னை நம்மளுக்கு அப்படின்னு அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய உரிமை அடிச்சு தோம்சம் பண்ணி நான் கூட யோசிப்பேன் கொஞ்சமாக ஏதாவது யோசிப்பார் அடிச்சு அது பெரிய அந்த பாரம்பரியம் அப்படி அது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரி அவர் மூத்த தலைவர் பெருந்தலைவருடைய சகோதரர் அவருடைய சகோதரர்களுக்காகவே பயங்கரமாக அடி வாங்கியிருக்காரு இப்போ சொன்னார் பாத்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை நான் மாட்டு படிப்பு உண்டு நான் ஒன்று போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட இல்லை நீ அவருடைய சகோதரர் தானே அப்போ அந்த திராவிட இயக்கத்தில் இருக்கிற மாதிரி வந்து அந்த கணக்கில் வந்து பயங்கரமாக அடி வாங்கி பெரிய விமர்சனங்கள் பண்ணுவார் அவர் வந்து யூடியூப்ல பேசினார்னு லட்சக்கணக்கில் வியூ போகுது லட்சக்கணக்கில் நான் தொண்டத்தனையும் வச்சு பேசிகிட்டு இருக்கேன் கேட்க மாட்டேன்ட்டாங்க ஏன்னா அன்னை வந்து அவ்வளோ இன்ட்ரஸ்டிங்காக பேசுவார் அடிச்சா வந்து சாமானிய நடையில் காமன் மேனுக்கு என்ன பிடிச்சு நடந்து இறங்கி நடந்து வரும்போது பேசிகிட்டு இருந்தோம் அந்த மாதிரி படி ஏறுதல் கொஞ்சம் சிரமமாக இருக்குனாரு ஏன்னே உங்கள் வயசில் அவையவே இருப்பானானே தெரியல நீங்கள் இந்த வயசில் வந்து இந்த போடு போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வில் பவர் வந்து கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சு இல்லையா அந்த வில் பவர் தான் அவர் வந்து பெருசாக நடத்திக்கிட்டே இருக்குது வந்து கொஞ்சம் கூட அசராமல் தைரியமாக மனசில் பட்டதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் ரொம்ப சுருக்கமாக மட்டும் நான் சொல்லிடுறேன் நிறைய விஷயங்கள வந்து கொண்டு போக முடியல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி சுலபமாக இருக்க போகிறது இல்லை இல்லை ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்ருக்கு ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்லை அவர் ராசி இல்லை அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லாற்றையும் தாண்டி அவர் முதலமைச்சராக ஏறி உட்காந்துக்கிட்டார் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவ்வளோ சுலபம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அவன் எடுக்கிற முடிவு நமக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிரில் விளையாடுற விளையாட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை அவங்க வந்து இந்த நேற்று நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்ச் நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும் இது இந்தியா இது பாகிஸ்தானு இது இங்கிலாண்டு இது நியூசிலாண்டு புரியும் இது ஐபிஎல் மாதிரி இருக்குது ஒரே டீமில் எல்லோரும் இருக்கான் ஒரே டீமில் எல்லோரும் இருக்கான் எந்த டீமில் இருக்கிறவங்க யாருக்கு விளையாடுறான்னு தெரிய மாட்டேது அவங்க ஏதோ அவங்ககிட்டயும் விளையாடுறாங்களா இல்லாட்டி உங்களுக்காக விளாட்றாங்கன்னே தெரியப்பட்டுது அவை மாதிரி ஒரு பாலை போடுறாங்க பார்த்தா இன்னப்போ இந்த பால் இந்த பக்கம் போது போட்டு செல்ஃப் கோல் அடிக்கிறீங்க அந்த மாதிரி அடிச்சிருக்கேன் பயங்கர ஆச்சரியமா இருக்கு எதிரில் வந்து ஒரு பெரிய பிளவுபட்ட தன்மை இருக்கு அது உங்களுக்கு ஒரு பெரிய சாதகம் எதிர்முனை வந்து சாதாரணமாக ஒரு நாளாக வந்து நிற்கிது அஞ்சு முனை போட்டி நமக்கு நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது வந்து எதிர இருக்கிறவங்களை பொறுத்து எதிர இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு கேம் ஆறதுனால அப்படி இருக்கு பட் வந்து அவங்க ஒரு அலையன்ஸா சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஒரு பெரிய டஃப்பான காம்படிஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் சேருவாங்களா ஏடிஎம்கே வந்து விஜய் அவர்களுடைய ஒரு கேகா காத்திருக்கு விஜய் வந்து நம்ம எதுக்கு அடுத்தவங்களை முதலமைச்சராக்கணும் நம்மளே முதலமைச்சராக இல்லான்னு பாக்குறாரு அதுக்காக வந்து போன வருஷம் உங்கள் கூட போன தேர்தல் உங்கள் கூட இருந்தவர் இந்த தேர்தலில் அவங்க கூட இருக்கிறாரு அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கு ஸோ பிரசாந்த் கிஷோரே வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்கள் கூட இருந்தார் அப்படின்னு ஒரு கட்சியில் வந்து திமுக எப்பயுமே அப்படி தான் நம்ம ரெண்டு தடவை பார்க்கும் இது என்னென்ன செய்யும் தொழில் கற்றுக்கணும் அப்புறம் அவங்களே செஞ்சுடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணார்னு பார்த்தாங்க அதுக்கெல்லாம் அவ்வளோ செலவழிக்க முடியாது அடுத்தது நாங்களே பார்த்துக்குறோம் இவ்வளோதானே எப்படி நாங்களே பார்த்துருவோம் சார் இந்த வருஷம் எதுவும் நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னா நாங்களே பார்த்துருவோம் என்னங்க நாமளே கம்பெனி ஆரம்பித்தாச்சுப்பா போட மாற்றியாச்சு ஆச்சு அந்த மாதிரி வந்து செல்ஃபில் வந்து போட்டு அடிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அவங்க வந்து காந்தராஜ் அண்ணன் சொல்ல போது சொன்னாங்க நான் வந்து ஸ்டாலின் அப்படின்னு பேரை சொல்லிட்டேன்னே வருத்தப்படாதீங்கன்னு அங்கே வந்து நிறைய பசங்களாக இருந்தாங்க நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெருமக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த டீமில் வந்து பிரசாந்த் கிஷோருடைய டீமில் நிறைய பசங்களாக இருந்தாங்க அவங்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது கட்சிக்காரங்க வந்து வேற மாதிரி பேசுகிறீங்க நீங்கள் எப்போயுமே தளபதி தான் சொல்லுவீங்க தலைவர் தான் சொல்லுவீங்க முதல்வர் தான் சொல்லுவீங்க வேறு வார்த்தை சொல்ல மாட்டீங்க அவங்க அவங்கலாம் வந்து ஃபோன் பண்ணும்போது நாங்கள் ஸ்டாலின் ஆஃபீஸ்ல வந்து பேசுவாங்க இப்போ நிறைய மாவட்ட தலைவர்கள்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க சாரி இப்போ யாருக்கா வேலை பார்க்க வந்துருக்காங்க நமக்காக வரா பேரை சொல்லி சொல்கிறாரு அவங்களுக்கு அந்த ஃபார்மலாம் தெரியலை அவங்களுக்கு வந்து ஒரு வேலை ஒரு அசைன்மெண்ட் போய்ட்டுருப்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்தாங்க சரி எதுக்கு பார்த்து நம்மளே வந்து நமக்கு நாமே தானே தலைவர் வச்சுக்கிட்ட பேர் நமக்கு நாமே அதனால நம்மளே பண்ணிவிடப்பா எதுக்கு நமக்கு தெரியாத தேர்தல் அரசியல் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பெருசா முதல்ல கவனம் செலுத்தினது வந்து நான் ரெண்டு விஷயம் சொன்னேன் திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை அதிமுக கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது ஒட்டச்சுருணும் ஒட்டச்சுர்ணும் அவங்களும் வந்து துப்பாக்கி கெட்டு வர்றாங்க ஏக்க பாடிச்சு பீரங்கி வர்றாங்க ஒரு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரும் வரிசை கூட்டு வச்சு மொத்தம் முப்பத்தெட்டு பேர் எல்லாம் வரிசையில் கீழே எல்லாம் ஆல் ரைட் எல்லாம் அட்டண்டஸ் போட சார் ஆல் ஃபுல் அட்டண்டஸ் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ண நம்ம இதுல வந்து என்னென்ன எந்த கூட்டில் இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் அவர் அங்கே இருந்தாங்க நான் பார்த்து இவங்கெல்லாம் சேர மாட்டாங்களே அவங்களும் உட்காந்துருக்காங்க எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு எல்லாத்தையும் முடிவு ரொம்ப ஆச்சரியமா போச்சு நமக்கு ஸோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு கலைஞர் கூட பல சமயங்களில் கூட்டணி பற்றின ஒரு சீட்டு அலகேஷனில் வந்து இது யாரும் ஒருத்தர் கூட கொடுக்கறது இல்ல எல்லாரும் இருக்கிறது பகிர்ந்து எடுத்துக்கிறது அப்படின்னா தமிழக முதலமைச்சர் வந்து சீட்டு பத்தொன்பதுல பத்து சீட்டு காங்கிரஸ் கொடுத்தார் அப்ப நான் உண்மையிலே நினைச்சேன் வெளியும் சொன்னேன் பத்து எல்லாம் ஓவருங்க இப்படி அங்க கொத்தா அள்ளி கொடுக்கறது அவ்வளவு தூரம் ஒர்த்து கிடையாது அப்படின்னு நாலு பேர் மட்டும் கேட்டு அவங்க கரெக்டா சொன்னாரு மத்தவங்க கூட்டணி கட்சி பேசாம ஒரு பேசாம சொல்ல கூடாதுன்னு வச்சேன் ஆனா என்ன ஆகி போச்சு மொத்தமாக முப்பத்தொம்பது தூக்குனார்ல அப்போ அந்த பத்து சரி கணக்காகி போச்சு அப்போ எல்லாரும் ஒன்றா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக இருந்தார் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது சரி போன முறை கொடுத்த மாதிரிலாம் இந்த முறை கிடையாது அது வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சிடும் இந்த முறை அதே மாதிரி கொடுத்தார் இவ்வளோ தாராளமா இருக்கிறாரு அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமான மல்லுக்கட்டு நடக்க போது அப்படின்னா இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆளுக்கு ஆறு சீட்டு மடக்கிட்டார் ஆடி போயிட்டோம் நம்ம இவ்வளோ குறைவாக எப்படி ஒரு சீட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே யோசனை ஆகி போச்சு நான் அனே கூட்டணி முடிஞ்சு போச்சு உடஞ்சி போச்சு நினைச்சேன் என்ன பேசுனாங்களோ என்ன சொன்னாங்களோ என்ன சமரசம் பண்ணாங்களோ அத்தனை எங்கள் அண்ணன் எல்லாம் பயங்கரமா கோவப்பட்டுருவாரு நினச்சேன் கோவப்பட்டாரு அப்புறம் சரியாயிட்டார் ரெண்டு கம்யூனிஸ்டாரும் கோவப்பட்டாங்க சரி ஆயிட்டாங்க இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கு பயங்கர ஆச்சரியமா அந்த கரிஷ்மாங்கிறது வந்து பேச்சிலேயோ முகத்திலேயோ மட்டும் இல்லை செயலையும் சேர்ந்துருக்கணும்னு யோசிக்கிறேன் அந்த கரிஷ்மா வந்து அவர் ஆக்சுவல் இருந்திருக்கு நம்ம வந்து என்ன சொன்னா எல்லாரும் சம்மதிப்பாங்க அப்படிங்கிற அரவணைக்கிற போக்கு அது வந்து அவர்கிட்ட எதிர நிற்கும் போது அது வந்து நிக்குது போல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க இங்க ஒரு எதிர்ப்புன்னே இல்லாம போச்சு அதேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த கூட்டணி அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஒண்ணு தொட முடியாது பட் வந்து எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த வெற்றி கிடைச்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த கூட்டணி அமைஞ்சு அவர்கள் பூரா ஒண்ணுக்குள்ள ஒன்னு இருந்து இருந்து அவங்களுடைய மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து தீர்த்து மாவட்டம் சீட்டு எனக்கு உனக்கு அந்த தொகுதி இந்த தொகுதி மொத்த தொகுதி எத்தனை எல்லாம் பேசி பேசி கரைஞ்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபுல் ஃபார்ம் ஆயிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அலைன்ஸ் அலையன்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காயிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலையன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது மொத்தமே ஒரு கட்சி மாதிரி தான் தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் பார்க்கும்போது எல்லாமே ஒரே கட்சி மாதிரி தான் தெரிஞ்சது எங்க அலையன்ஸ் ஒரு முரண்பாடே தெரியல இப்ப இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு இருக்கு பட் வந்து அது தேர்தல் நேரத்தில் எப்பயும் வரும் அண்ணன் மாசு மாதிரி பெரிய அனுபவஸ்தர்கள் வந்து நிறைய பார்த்துருக்காங்க அது வந்து அடுத்த ஒரு வருஷத்துல சரியா இருந்தாக்குறாங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க நீங்க பேச்சை கவனிக்கணும் பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு திரு இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க எல்லாருமே ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருக்காங்க எதா இருந்தாலும் ஆறு மாசம் கழிச்சு பேசுவோம் ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வெளியில பேச முடியாது அண்ணன் திருமாவள் வந்து ரொம்ப ஆளுமையா சொன்னாங்க திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம நம்ம வர்றவங்க நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் சொன்னபோது திரு திருமாவள அருமையாக அவர் பாடம் எடுத்தாங்க டிமாண்டுங்கிறது ஓப்பனாக இருக்கலாம் ஆஃபருங்கிறது சீக்கிரட்டாக இருக்கணும் அப்படின்னா இவர் ஆஃபரே ஓப்பன் பண்ணிட்டாரு அதனால் அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார் அதில் தான் தமிழக முதலமைச்சர் வித்தக்காரராக இருக்கார் அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாருன்னே தெரிய மாட்டேது எல்லாரும் சரின்றாங்க அவ்வளவு ஆஃபர் வந்து சீக்கிரட்டா கொடுத்துடாரு அது வந்து எல்லாரும் பேசாம போயிடுறாங்க அவ்வளோ மாஸ்டரா உட்காந்துருக்காரு அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நெகோசியேஷன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இப்போ ஓடிட்டே இருக்கும் அப்போ காய்ச்ச மரம் தான் அதிகம் கல்லடி போடும் அப்படிங்கிற மாதிரி உள்ளலயே வலுவான கூட்டணி பலமான கூட்டணியா திமுக தான் வச்சிருக்கும் முதல்ல எப்படியாவது திமுக கூட்டணி யாரையாவது ஒருத்தரையாவது உரிய மாட்டோமா ஒருத்தரையாவது உரிய மாட்டோமா அப்படின்னு பயங்கரமான முயற்சி நடக்குது பார்ப்போம் ஒரு ஆறு மாச வாய்ப்பு இருக்குது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் இந்த கூட்டணி என்ன தான் மற்ற விஷயம்லாம் திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது திரு விஜய் வந்து அப்படி இல்லை நம்ம வந்து தனியாக போலான்னு நினைக்கிறாரு அவருமே டிசம்பரில் தான் ஒரு முடிவு எடுப்பார் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் ஏ பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கே யோசிக்கும் ஏன்னா நீங்க எல்லாம் நீங்க பயங்கர அரசியல்ல ராஜதந்திர திமுக மாதிரி கரைச்சி குடிச்ச ஆளே கிடையாது நான் அந்த பல இடங்களில் ஓப்பனாக சொல்லியிருக்கேன் திமுக மாதிரி நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஆளே கிடையாது என்னங்க அப்படின்னு ஆறேன் எப்படியும் ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துடும் அப்படின்னு திமுக காரங்க தான் சொல்லுவாங்க அது ஏடிஎம் காரணம் சொல்ல மாட்டாங்க பிஜேபி காரணம் சொல்ல மாட்டாங்க இரு திமுக ஏடிஎம்கே பிஜேபி போகிறாங்க அவங்க நாங்கள் சேரல நாங்கள் சேரலாம் அப்பா சேரலையா ஓகே அதான் பேர் சேர்ந்துருவாங்க சேர்த்திருவாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் துணை முதலமைச்சர் சொல்றாரு அவங்க ஏற்கனவே கூட்டணி தாங்க இருக்காங்க அப்படின்றாரு நாங்கள் இல்லைங்க நாங்கள் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெவலப்பாக இப்போ தான் வந்திருக்கு யாரோட கூட்டணிங்கிறதுலாம் நம்ம டிசம்பரில் முடிவுகணும் ஒரு காலத்தில் கூட்டணி அமைக்கவே மாட்டோம்னாங்க இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்திருக்காங்க யாரோட கூட்டணிங்கிறது நம்ம வந்து டிசம்பரில் பார்ப்பணும் அப்படி தன்னுடைய கட்சியில் தன்னுடைய கூட்டணியில் மட்டும் ராஜந்திரம் இல்லை எதிர்க்கட்சிகள்லேயும் ராஜதந்திரத்தை காட்டக்கூடியதான் திமுக இருக்குது நெரேட்டிவ் செட் பண்ணுறதில் பயங்கர சாக உட்காந்துருக்கு இவங்க வந்து அண்ணன் காந்தராஜ் எடுத்துவிட்ட மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒன்று பேசுவாங்க அரசியல் பேசுவாங்க பார்த்தா அவங்க வந்து புற மும்மொழி கொள்கை அது வந்து இந்த மும்மொழி கொள்கை இந்த ஹிந்தி எதிர்ப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அமுத சுரவி மாதிரி அது எப்போ எடுத்தாலும் தாங்கும் அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டாபிக் அந்த எடுத்து எடுத்துவிட்டா அவங்க பூரா பதில் சொல்கிற உட்காந்துருக்காங்க நான் அவங்கள்ட்ட பல வேட்ட சொல்லியிருக்கேன் பாருங்கள் சார் டிஎம்கே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த நெரெட்டிவ் செட் பண்ணுது உங்களுக்கு பூரா டிஃபென்ஸ் மோட்டில் வச்சிருச்சு நீ காசு எடுத்தல நீ நூறுரூவா திருநள்ள உண்மையை சொல்ல நான் திருடலை நான் திருடல அப்படி சொல்லிட்டு அப்படின்னு கிளம்புறோம் அவன் நான் நான் தான் இந்த பக்கம் கவுண்டர் நேரேட்டிவாக வைக்க விடாமல் பண்ணி விடுச்சு அப்போ டிஎம்கே வந்து எவ்வளோ அருமையாக நேரடிவ் செட் பண்ணுறது அதுதான் வந்து எவ்வளோ ஒரு கலைஞர் சொல்லுவார் இல்லையா பணங்காட்டு நரி சலசலப்புக்குலாம் சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்னு அது என்னென்ன அவங்கள வந்து சலசலப்பை வச்சுருது அது அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நேரடி சார் புரிஞ்சுருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக போது உங்களோட சேர்ந்து நானும் பார்க்குறக்கு அவளாக இருக்கிறேன் இந்த டாப்பிக்கில் இந்த ஆட்சியை பற்றின ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய அண்ணங்கள் பேசுவாங்க அண்ணன் பேசியிருக்கிறாரு அண்ணன் கல்கி பிரியன் நிறைய டேட்டா சொன்னார் அண்ணன் காந்தராஜ் வந்து சிக்ஸ்ஸாக அடித்தார் ஒருத்தர் ஒரு பாலில் சிக்ஸ் அடிச்சா பரவாயில்ல ஒவ்வொரு பாலில் சிக்ஸ் அடிச்சா அப்படி இருக்கும் அண்ணன் பதும் அடிச்சுட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் கேட்க வேண்ட அண்ணன் கோபால் இருக்கிறாரு அது வந்து நெற்றிக்கன் திறப்பும் குற்றம் கூட்டம் அடித்து விழுத்துருவார் அதனால தான் அவர் வந்து பல வருஷமாக கூலிங் கிளாஸ் போட்டே இருப்பார் நெற்றிக்கலில் பார்த்தா எதிராக யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸை போட்டு விடுவார் இந்துராம் கேட்க வேண்டியதே இல்லை இந்த தமிழக பத்திரிகையில் வந்து ரொம்ப மூத்த அனுபவசாலி மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய இதயம் வாழ்ந்த என்னுடைய சிரம் தாழ்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் ஒரு நூற்றாண்டு நிறைய நல்ல நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு மாண்பு முதலமைச்சர் இருக்கணுங்கிறத என்னுடைய பிரார்த்தனை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்